ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆனந்தூர் மதிவாணன் சிவரஞ்சனி தம்பதிகள் திருமணமாகி எத்தனை வருஷம் ஆகுது?
ஏழாம்
திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் ஆலயத்தை தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத முதல் கோயில் நம்ம கோயில் எப்படிப்பா தெரிஞ்சுக்கிட்டீங்க? எப்படி தெரியும்?
பக்கத்து வீட்டில் சொல்லி தெரியும்.
ஸோ இப்போ யூடியூப்ல பார்த்துருக்கீங்களா அம்மா வீடியோலாம்?
யாரோ ஒருத்தர் தெரிஞ்சுது யூடியூப்ல அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தேன்.
சந்தோஷம். ஏழு ஆண்டுகள் நீங்க இருந்த கடுந்தவ வாழ்க்கைக்கு இரண்டே மாசத்துல அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்து எப்படி உணர்றீங்க?
சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கஷ்டத்துலேருந்து
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா இப்ப மக்களை பார்த்து பேசுங்க. மக்களை உங்களை பார்ப்பாங்க, லட்சக்கணக்கான பேர் உங்க முகத்தை பார்ப்பாங்க.
கண்டிப்பாக பார்ப்பாங்க.
அவங்கள பார்த்து பேசுங்க. அவங்களுக்கு ஏதாவது சொல்ற விரும்புறீங்களா? ஒவ்வொருத்தர் போய் ஃப்ராடு ஏமாத்து வேலைன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
அந்த மாதிரிலாம் இல்லை சார்.
அப்போ நீங்க நம்பிக்கையோட வந்து எவ்வளவு நேரம் கியூல நின்னீங்க?
நம்பி வந்தோம், நல்லது நடந்தது. எட்டு மணி நேரம்.
எட்டு மணி நேரம் கால் கடக்க காத்திருந்தாங்க. இரண்டே மாதத்துல அம்மா மன இறங்கி அவங்களுக்கு வரத்தை கொடுத்துருக்காங்க. அவங்க நினைச்சது போல அவங்க குடும்பத்துக்கு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை இந்த சேலத்து மகமாய் ஈரெடுத்து கொடுக்க கொடுத்திருக்காங்க. லட்ச ரூபாயும் கோடி ரூபாயும் கொடுத்தாலும் அவங்க இவ்வளோ அளவுக்கு சந்தோஷப்படுவாங்கன்னு யாராலுக்கும் தெரியாது. ஆனா ஏழு ஆண்டு காலம் எத்தனை பேச்சுகள் எத்தனை அவமானங்கள் அவங்க சந்திச்சிருப்பாங்க. இந்த சேலத்து மகமாயை தேடி வந்து கண்ணீர் சிந்தி மடியேந்தி ஒரு கைப்பிடி பிரசாதம் இரண்டாவது மாதம் வாங்கி சாப்பிட்ட அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும். நன்றிங்களா? நன்றி நன்றி.